பெரிய சைஸ் நைட்டியை வந்து நம்ம பிடிச்சி அடிக்கிறோம். அதிலே வந்து கொஞ்சம் ஷேப்பாக எப்படி கொஞ்சம் மாடலாக வச்சு நம்ம தைக்கலாம் அப்படின்றது தான் இது. பார்த்தீங்கன்னா தெரியும், இது ரொம்ப பெரிய ஒரு ட்ரிபிள் எக்ஸ்ன்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு பெரிய சைஸ் இது. இப்போ பெரிய சைஸ் நைட்டியை நம்ம கட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை வந்து உள் பக்கத்தை வெளியில் திருப்பிக்கிறணும். இது நான் சும்மா உங்களுக்கு பொதுவாக காட்டுறேன். அதை வந்து இப்படி மடித்து தான் நீங்கள் வந்து அளவு வச்சு கட் பண்ணுவீங்க. அது வந்து இப்போ பேப்பரில் எப்படின்னு காட்டுவோம். இப்போ இந்த மாதிரி இருக்கும். அதாவது இப்படி ரெண்டு பீஸு ரெண்டு பீஸை இப்படி மடித்தா நாலு பீஸ் கிடைக்கும். இந்த மாதிரி இருக்கும். இதில் என்ன பண்ணுவீங்கன்னா இவ்வளோ ரொம்ப அகலமாக இருக்கும். இப்போ இங்கே மேலேருந்து ஷோல்டர்லேருந்து இங்கே வைக்கிற அளவு வந்து பதினாலு இன்ச்சு இந்த உயரம், யோக்கோட அளவு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த டாட்டுக்கு வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு அளவில் நீங்கள் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த ரெண்டு இன்ச்சு இங்கே அதிகமாக பிடிச்சி இங்கே குறைக்கும் போது ஒரு அரை இன்ச்சு, ஏன்னா ஷோல்டர் வந்து உங்களுக்கு ரொம்ப பெருசாக இருக்கும், அரை இன்ச்சு அளவில் நீங்கள் பிடிக்கிற மாதிரி இருக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இதை இப்படி வந்து நடுவில் இப்படி வெட்டுறோம். அதாவது பதினாலு இன்ச்சு வச்சோம்ல, அதை அப்படி நடுவில் வெட்டுறோம். வெட்டினதுக்கப்புறம் ரெண்டு பீஸாக கிடச்சிரும். அப்புறம் இந்த இதெல்லாம் டாட்டெல்லாம் பிடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் தையல் இந்த சைடில் கொஞ்சம் பிடிச்சி அடிக்கிற அளவுக்கு பிடிச்சிட்டிங்கன்னா அப்போ சுருங்கிரும். சுருங்கினதுக்கப்புறம் இந்த இது வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். இப்போ ரெண்டு பீஸாக கட் பண்ணிட்டோன்னா எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இப்போ இந்த மாதிரி இருக்கும். இது அந்த இதை இந்த மாதிரி இப்படி கட் பண்ணிடுறோம். கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நல்லா எந்த அளவுக்கு நீங்கள் பிடிச்சி அடிக்க போகிறீங்களோ உங்களுடைய அளவுக்கு தக்கன நீங்கள் வந்து மார்பு சுற்றளவு நாலில் ஒரு பாகம் ப்ளஸ் ஒன்றரை இன்ச் அளவில் இருக்கணும். அதை விட அதிகமாக இருக்குன்னா தான் இந்த டாட்டு பிடிக்கிறீங்க ஷேப்பு. அப்போ இப்படி விரித்தோம்னா இந்த இதை விரிக்கும் போது பாருங்கள் இதுக்கு இதுக்கு எப்படி இருக்குன்னு. இப்போ ரெண்டு பீஸ், அதில் ரெண்டு பீஸ், இதில் ரெண்டு பீஸ் இவ்வளோ இருக்குது. டாட்லாம் பிடிச்சிங்கன்னா என்ன ஆகும், இப்படி சுருங்கிரும். சுருங்கிட்டால் இதை விட இது அதிகமாக இருக்கா? இப்போ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து ஃப்ளீட் பிடிக்கிறீங்க. ஃப்ளீட்டு இந்த மாதிரி பிடிச்சி இந்த அளவுக்கு நீங்கள் சுருக்குறீங்க. அதெல்லாம் நிறைய வைக்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவு ஒரு அஞ்சாறு ப்ளீட் தான் வரும். அந்த மாதிரி பிடிச்சிட்டு நீங்கள் தைக்கும் போது கரெக்டாக இருக்கும்.